தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் மதுரை மாவட்ட மையம் சார்பில் தற்செயல் விடுப்பு போராட்டம் மதுரையில் நேற்று நடந்தது. கலெக்டர் அலுவலகம் முன்பு நடந்த போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ராஜ்குமார் தலைமை வகித்தார். மாவட்ட இணைச் செயலாளர் திவ்யா வரவேற்றார். மாநில செயலாளர் முத்து முனியாண்டி முன்னிலை வகித்தார். மாவட்ட செயலாளர் ரகுபதி, மாவட்ட துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் கோரிக்கை விளக்க உரையாற்றினர். களப்பணியாளர்கள் செய்யும் அனைத்து விதமான பணிகளையும் கணக்கில் கொண்டு ஆய்வு மேற்கொள்ளவும் மனித திறனுக்கு ஏற்ற குறியீடுகளை வரையறுக்கவும் கோருதல். உதவி இயக்குனர், கூடுதல் இயக்குனரின் பணிகளையும் கடமைகளையும் மண்டல துணை இயக்குனர், இணை இயக்குனர் ஆகியோர்களுக்கு மாற்றும் நடவடிக்கையை கைவிட வேண்டும். சிறப்பு திட்டங்கள் மூலம் பெறப்படும் மனுக்கள் மற்றும் பணிகளுக்கு கால நிர்ணயம் வழங்காமல் ஊழியர்கள் மீது பெரும் பணி சுமையை சுமத்துவதையும் நியாயமான தள்ளுபடிகளுக்கு ஆய்வு என்கிற பெயரில் ஊழியர்களை கடுமையாக நடத்துவதை கைவிட வேண்டும். தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவியை பெற்று தகுதி உள்ள நில அளவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். சிறப்பு திட்டங்களில் நிலம் எடுப்பு பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள பணியிடங்கள், நில அளவை களப்பணியாளர்களை பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து துறைகளிலும் அரசாணை எண் 10 ஐ கடைபிடிக்கவும் பொது மாறுதல் நடைமுறையை நில அளவை பதிவேடுகள் துறையில் மாற்றி அமைத்திட எடுக்கும் நடவடிக்கையை கைவிட வேண்டும். நில அளவை பதிவேடுகள் துறையில் மிக முக்கியமான அடிப்படை பணியாக உள்ள புல உதவியாளர்கள் பணியிடங்களை தனியார் முகமையின் மூலம் அத்துக்கூலிக்கு நியமனம் செய்வதை கைவிட்டு காலமறை ஊதியத்தில் பணி நியமனம் செய்திட வேண்டும். ஆய்வாளர், துணை ஆய்வாளர் ஊதிய முரண்பாட்டை களைந்திட வேண்டும். நிர்வாகத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட நிலுவை கோரிக்கைகள் மீது உரிய உத்தரவு வெளியிட்டு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த தற்செயல் விடுப்பு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில செயலாளர் நீதிராஜா, தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்க மாநில செயலாளர் சந்திரபோஸ், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் இரா தமிழ், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்க மாவட்ட தலைவர் கோபி, வருவாய்த்துறை பதவி உயர்வு அலுவலர் சங்க மாநில செயலாளர் ஜெயகணேஷ், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்க மாவட்ட செயலாளர் ராஜாமணி, மதுரை மாநகராட்சி பொறியியல் பிரிவு சங்க நிர்வாகி மகுடீஸ்வரன் ஆகியோர் கோரிக்கைகளை வாழ்த்தி பேசினர். தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு மாவட்ட பொருளாளர் மணிகண்டன் நன்றி கூறினார். மதுரை டைரி செய்திகளுக்காக கே. திருப்பதி.